பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளுரை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
சாஸ்வதமாக இருக்கக்கூடிய வேதங்கள் இவைகள்லாம் நமக்கு பரமாத்ம ஸ்வரூபத்தை சொல்றது. பரமாத்மா எங்கும் வியாபிச்சிருக்கிறான் என்று வேதம் சொல்றது. எச்ச கிஞ்சித் ஜகத் சர்வம் திருஷ்யதே ஸ்ரூயதே பிவா அந்தர்பகிஷ்ட தத் சர்வம் வியாபிய நாராயண ஸ்திதா. பரமாத்மா எங்க இல்லை. எச்ச கிஞ்சித் ஜகத் சர்வம், எந்த ஜகத்து உன் எதிரில் தெரிகிறதோ, பூமி, ஆகாசம், கடல், மலை, நட்சத்திரம், செடி கொடிகள், பசுபட்சிகள்னு பார்க்கிறியோ எல்லாம் நாராயணன் தான். எது நீ பார்க்கலையோ, எது உன் கண்ணுக்கு தெரியலையோ அதுவும் நாராயணன் தான். திருஷ்டமான விஷயம், அதிருஷ்டமான விஷயம். நான் பார்த்தது இல்லைன்னு உலகத்திலேயே ஒண்ணு சொல்றோம், பரலோகத்துல இருக்கு, நாம் பார்த்ததில்லை. சாஸ்திரங்கள்ல பார்க்கிறோம், நாம் நேர பார்த்ததில்லை, அதெல்லாம் கூட நாராயண சொல்றோம். எச்ச கிஞ்சித் ஜெகத் சர்வம் திருஷ்யத்தே ஸ்ரூயத்தே பிவா. திருஷ்யத்தே நேர பார்க்கறது பிரத்யட்சம், ஸ்ரூயதே பித்ருலோகம், தேவலோகம், கந்தர்வலோகம், பிரம்மலோகம் இருக்கு அப்படின்னு ஸ்ரூயத்தே நாம் கேள்விப்படுறோம் சாஸ்திரங்கள்ல இருந்து. எதுவாத்தான் இருக்கட்டும், எச்ச கிஞ்சித் ஜெகத் சர்வம் திருஷ்யதே ஸ்ரூயதே பிவா, அது எல்லாத்திலையும் அந்தகா பகிஷ்ட உள்ளும் புறமும் எங்கும் நிரம்பி அந்த நாராயண ஸ்வரூபமே இருக்கு. காரணம் என்னன்னா, காரண வஸ்து எல்லா காரிய வஸ்துவிலையும் வியாபிச்சிருக்கும். தங்கம் காரண வஸ்து, அதுல இருந்து உண்டானது காரிய வஸ்து. ஒரு மோதிரம் பண்ணினாலும், ஒரு சங்கிலி பண்ணினாலும், ஒரு குண்டலம் பண்ணினாலும் இதெல்லாம் காரிய வஸ்து. இதுக்கு காரணம் தங்கம். அந்த தங்கமே தான் காரிய வஸ்துல வியாபிச்சிருக்கு இல்லையா? ஒரு குண்டலத்தை எடுத்தா அதுலயும் தங்கம் தானே இருக்கு. வெள்ளியில பண்ணின ஒரு டம்ளர் எடுத்தோமானால் அந்தகா பகிஷ்ட வெள்ளி வெள்ளி தானே இருக்கு. அந்த டம்ளர்னுடைய மேலையும் வெள்ளி தானே இருக்கு, உள்ளேயும் வெள்ளி தானே இருக்கு. அதுபோல எங்கும் நாராயணனுடைய காரிய வஸ்துவாக இந்த ஜகத்து இருக்கிறதுனால, ஜகத்துக்கு மூல காரணமாக பரமாத்மாவே இருக்கிறதுனால, பரமாத்மாவே தான் இந்த ஜகத்து. தங்கமே தான் பூஷணம், தங்கமே தான் பூஷணம். அதுபோல பரமாத்மாவே தான் இந்த உலகமாக காட்சி அளிக்கிறார். ஆனா இவ்வளவு விதவிதமான நாம ரூபங்கள் இருக்கே அப்படின்னா, நாம ரூபங்கள்லாம் தாற்காலிகம். தங்கம் தங்கமா இருக்கும், பூஷணங்கள்லாம் கொஞ்ச நாள் பண்றோம். ஒத்தியானமா இருந்ததை அழிச்சு விட்டு சங்கிலியா பண்ணி வச்சுட்டா ஒரு நாலு சங்கிலியா. சங்கிலி வேண்டாமே காசு மாலையா பண்ணிடுவோமேன்னு தோணிட்டு அப்புறம் சங்கிலி அழிச்சு காசு மாலையா பண்றா. காசு மாலை, ஒட்டியானம், சங்கிலி அப்படின்னு ரூபம் மாறினாலும் கூட தங்கம் மாறுறதில்லை. இது காசு மாலை அப்படிங்கிற பெயரோ அதுக்குரிய ரூபமோ இது ஒட்டியானம் அப்படிங்கிற பேரோ அதுக்கு ரூபமோ மாறிண்டே வரும். ஆனா தங்கம்ங்கிறது மாறல இல்லையா? அதுபோல தங்கம் போன்ற பரமாத்மா ஜகத்துல பல்வேறு நாமரூபங்களாக அவன் காட்சி கொடுத்தாலும் கூட பரமாத்மா மாறலை அப்படின்னு உபனிஷத் சொல்றது. அப்பேற்பட்ட பரமாத்மா எங்கும் எல்லாமாக இருக்கிறான் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்றது. எங்கும் எல்லாமாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னா எல்லாமே பரமாத்மா தான். தூணிலும் இருக்கிறான், துரும்பிலையும் இருக்கிறான். நாம் பிரகலாதன் தூணிலேயே பகவானை வரவேற்று காட்டுறான். அவன் அப்படி பார்க்கிறான். கடல்லையும் பகவானை பார்த்தான், நெருப்பிலையும் பகவானை பார்த்தான், விஷத்திலையும் பகவானை பார்த்தான், மலையிலேருந்து உருட்டினாலும் பகவானை பார்த்தா, சர்வம் பிரம்மமயம்னு பார்த்தான். ஆனால் பகவான் எங்கும் நிறைந்தவனா இருந்த போதிலும் கூட ஒரு இரண்டு இடத்துல இருக்கிறான்னு வேற பேதப்படுத்தின்னு சொல்றது அதே ஸ்ருதி. எங்க இருக்கிறான்? அம்பஸ்ய பாரே புவனஸ்ய மத்தியே நாகஸ்ய பிருஷ்டே மகதோ மகீயான் என்று வேதம் ஆரம்பிக்கணும். தைத்திரியோபனிஷத்து நாலாவது பிரஷ்னம் ஆரம்பிக்கும் பொழுதே அம்பஸ்ய பாரே புவனஸ்ய மத்தியே நாகஸ்ய பிருஷ்டே மகதோ, பரமாத்மா எங்கெங்கெல்லாம் இருக்கிறான். ஏஷ நாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேதனஹ சேஷபர்யங்கம் உத்ஸ்ருஜ்ய ஹியாகதோ மதுராம் புரீம் அப்படின்னு பல்வேறு ஸ்தானங்கள் பரமாத்மாவுக்கு சொல்றதை வேதமே சொல்றது. நாகஸ்ய பிருஷ்டே, நாகம்னா சொர்க்கம், சொர்க்கத்துக்கு மேல இருக்கிறார், சொர்க்கத்துக்கு அந்தண்ட இருக்கிறார், வைகுண்டபதியை சொல்றது நாகஸ்ய பிருஷ்டே. அம்பஸ்ய பாரே புவனஸ்ய மத்தியே நாகஸ்ய பிருஷ்டே மகதோ மகியான், எங்கும் வியாபிச்சவனார்க்கூடிய அந்த பரமாத்மா மகதோ மகியான் அப்படிங்கும் பொழுது வியாபகமான பரமாத்மாவை சொல்றது. எங்கும் வியாபிச்சான். அப்புறம் சித்த முன்னாடி சொன்னேனே அந்தர் பகிஷ்டதத் சர்வம்னு, சர்வாந்திரியாமிக எங்கும் வியாபிச்ச நிலையே மகதோ மகியான் அப்படின்னு சொல்றது. நாகஸ்ய பிருஷ்டேனா சொர்க்கத்துக்கு அப்பால் வைகுண்டத்துல இருக்கிற நிலையை சொல்றது. நாகம்னாலே சொர்க்கம், நாகபுஷ்பம் சொன்னாலும் சொர்க்கம் சொல்றது உண்டு. ஆனா நாகத்துக்கு அப்பால், சொர்க்கத்துக்கு அப்பால் உள்ள நிலையை சொல்றது. அம்பஸ்ய பாரே அப்படின்னு சொன்னா க்ஷீராப்தி முதலிய இடங்கள்லே கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற நிலையை சொல்றது. புவனஸ்ய மத்தியேன்னு ஒரு இடம் சொல்றார். இந்த புவனஸ்ய மத்தியங்கிறது ஸ்ரீரங்கத்தை சொல்றது. எப்படி சொன்னா புவனத்தினுடைய மத்தியிலே அப்படின்னு சொல்லும் பொழுது புவனம் கீழே ஈரேழு லோகம், மேல ஈரேழு லோகம், நடுப்புற இருக்கிறது பூலோகம். கீழே அகலம் சுதலம் விதலம் மகாதளம் பாதாளம், கீழ் ஏழு லோகங்கள், மேல் ஏழு லோகங்கள் பூர்லோகம் புவன்லோகம் ஜனலோகம் தபோலோகம் சத்தியலோகம், மேல் ஏழு லோகங்கள். அப்போ நடு பூமியானது புவனஸ்ய மத்தியே. ஈரேழு பதினாலு லோகமுடையதான இந்த அண்டத்துல, அண்டத்துக்கு புவனம்னு பெயர். அதனுடைய மத்தியஸ்தானம் மத்தியில இருக்கிறது. இந்த மத்தியில இருக்கிறதுலயும் ஜம்பூ தீபம் பாரத வருஷம் பூமி மத்தியில, இந்த பூமியினுடைய பரப்பை எடுத்து பூகோளத்தை பார்க்கும் பொழுது ஜம்பூ தீபம் இதனால் இது கீழ் நாடுகள், இது மேல் நாடுகள் அப்படின்னு தற்போது உள்ள பூகோளத்திலேயே பிரிக்கிறா இல்லையா? நம்முடைய பாரத தேசத்துக்கு கீழ் நாடுகள் சிலது, நம்முடைய பாரத தேசத்துக்கு மேல் நாடுகள் சிலது அப்படிங்கும் பொழுது தற்போது உள்ள பூகோள கணக்குக்கே பாரதம் மத்தியில் இருக்கு. புராண பூலோகத்திலையும் புராணத்துல சொல்லப்படுற பூகோளத்திலையும் ஜம்பூ, பிளட்சம், சால்மலி, குசம், கிரௌஞ்சம், சாகம், புஷ்கரம் முதலியதான ஏழு தீவுகள். இப்ப ஆறு கண்டம்னு சொல்றோம், புராணம் ஏழு கண்டம்னு சொல்லியிருக்கு. கணக்கு மாறி விடுத்தேனால் ஏதாவது ஒரு ரெண்டு கண்டம் ஒன்னாவே ஆயிருக்கும். சில கண்டங்கள் ரெண்டாவே ஆறுது. ஆப்பிரிக்காவே ரெண்டு ஆப்பிரிக்காவா பிரிக்கிறோம். அது மாதிரி சில கண்டங்களை ரெண்டா பிரிக்கிறோம். அப்படி கண்டங்களை பிரிக்கிற ஒரு முறையினாலே ஏழு தீபம் ஆறு தீபம், ஏதாவது ரெண்டு கண்டத்தை ஒண்ணு சேர்த்து விட்டதுனாலே ஆறு கண்டம்னு இப்ப சொல்லுவா. புராணம் ஏழு கண்டங்களை சொல்றது. ஏழு கண்டங்கள்ல ஆசியான்னு இப்ப சொல்றோமே அதுதான் ஜம்பூ தீபம். அந்த ஜம்பூ தீபத்துல பாரத வருஷம் அப்படின்னு சொல்றோமே அதுதான் நம்முடைய பாரத தேசம். பாரத தேசம் பூமண்டலத்தினுடைய மத்தியில் இருக்கிறதுனால ஒன்றும் மேலும் ஒன்றுன்னு சர்வ புவனத்தை எடுத்துட்டாலும் பூமி மத்தியில இருக்க, பூமியினுடைய பரப்பை எடுத்துட்டாலும் பாரத தேசம் மத்தியில இருக்க அப்படின்னு பார்க்கும் பொழுது புவனசிய மத்தியே அப்படிங்கிறது ஈரேழு பதினாலு லோகங்கள்ல உள்ள பூமியைத்தான் புவனசிய மத்தியேன்னு சொல்லணும். பூமியை எடுத்துட்டாலும் பாரத தேசத்தை தான் மத்தியன்னு சொல்லணும். அத்தகைய பாரத தேசத்திலே மத்தியில் இருக்கிறதுனாலே புவனசிய மத்தியே அப்படின்னு ஸ்ரீ ரங்கநாதனத்தான் ஸ்ரீரங்கத்தை தான் இதை சொல்றது அப்படின்னு பகவானுடைய வாசஸ்தானங்கள் பல. அத்தகைய வாசஸ்தானங்கள்லே இது பிரதானமா சொல்லுது. பகவானுடைய வாசஸ்தானங்கள்ல க்ஷீராப்தி வைகுண்டம் அப்படிங்கிறது ரெண்டும் லோகத்துல இல்லை. இந்த லோகத்துல இல்லை, பார்க்க முடியாது. அதை தவிர லோகத்துல பார்க்க முடியுமான கஷேத்திரங்கள் எல்லாம் மொத்தம் நூத்தி எட்டுன்னு எடுத்திருக்கிறார்கள். திவ்ய தேசங்கள் மொத்தம் நூத்தி எட்டு. அனந்தம் இருக்கு திவ்ய தேசம். பகவான் உகந்து வசிக்கிற இடங்கள்லாம் திவ்ய தேசம் தான். எங்க உகந்து பகவான் இருக்கிறானோ அதெல்லாம் திவ்ய தேசம்தான். இருந்தாலும் ஆழ்வார்கள் மகர்ஷிகள் புராணங்கள்ல சொல்லி, மகர்ஷிகள் புராணங்கள்ல சொல்லாததை ஆழ்வார்கள் பாடல, ஆழ்வார்கள் பாடி ஆச்சாரியர்கள் அதை சம்ரட்சிச்சு இருக்கக்கூடியதான தேசங்களை திவ்ய தேசம்னு சொல்லும் பொழுது அதை நூத்தி எட்டுன்னு நீங்க எப்படி அதை பொறிக்க நிர்ணயம் பண்ணி சொல்றேன் அப்படின்னா அதுக்கும் வேதம் பிரமாணம் சொல்றது. சதந்தாமானி சப்தச்சே அப்படின்னு வேதம் சொல்றது. நூறும் ஏழும் பகவானுடைய ஸ்தானங்களே நூறும் ஏழும் அப்படின்னு வேதம் சொல்றது. அப்ப எட்டாவது ஏன் விட்டு விடுச்சுனா அது லோகத்துல இல்லையே. வைகுண்டங்கிறது லோகத்துல இல்லாதது. லோகத்துல இல்லாததுனால எட்டாவதான ஸ்ரீரங்கத்தை வைகுண்டத்தை விட்டு சதம் தாமானி சப்தச்சே என்று நூத்தி ஏழு திவ்ய தேசங்களை வேதமே எடுத்து காட்டுறது. அப்படி நூத்தி ஏழு திவ்ய தேசங்களிலே பகவான் பிரசன்னமாக இருக்கிறான். வைகுண்டத்தையும் சேர்த்து நூத்தி எட்டு திவ்ய தேசங்களிலே பகவான் பிரசன்னமா இருக்கிறான். வேதாந்த ரீதியாக எங்க இல்லாம எல்லா இடத்துலயும் இருக்கு.
அவைகளுக்குள்ளே சிகரம் போல உள்ள பிரதானமான க்ஷேத்திரம் ஸ்ரீரங்கம் அப்படின்னு. புவனசிய மத்தியே அப்படிங்கும் பொழுது பாரத தேசத்திலே எங்கெங்கு பகவான் கோவில் கொண்டிருக்கிறானோ எல்லாமே புவனசிய மத்தியேன்னு அர்த்தமாகும். இருந்தாலும் கூட அன்றைக்கு ஒரு நாள் சொன்னேன், ரங்கநாதன் தான் அங்கி, மற்ற தேவதைகள்லாம் அங்கம் அப்படி. மற்ற அங்கங்கு கோவில் கொண்டிருக்கக்கூடிய எல்லா பெருமாளும் ரங்கநாதனுடைய அங்கங்கள். ரங்கநாதனுடைய சிரசு யாரு, ரங்கநாதனுடைய கை யாரு, ரங்கநாதனுடைய கால் யாரு அப்படின்னு பாக்கி எல்லா பெருமாளும் ரங்கநாதனுடைய அங்கங்களா இருக்கிறதுனாலையும், ரங்கநாதன் அந்த அங்கங்களை கொண்ட அங்கியா இருப்பதனாலையும் ரங்கநாதன் தான் பிரதானமான மூர்த்தி என்று இருக்கிறதுனால ஸ்ரீரங்காட்சம் மகாட்சேத்திரம் எத்திர சந்நிஹிதோ ஹரிஹி. இப்ப ஏற்பட்ட ஸ்ரீரங்கம் பிரதானமான க்ஷேத்திரம். மகாபாரதத்துல ஸ்ரீரங்கம் வேதத்திலேயே இருக்குன்னு இப்ப சொன்னேன். வேதத்துல சூக்ஷ்மமாக சொல்லப்பட்டது புவனஸ்ய மத்தியே அப்படின்னு. புராணங்கள் அதை விளக்கிறது. மகாபாரதத்திலேயே ஸ்ரீரங்கம் சொல்லப்படுறது. ஸ்ரீரங்கம் ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லப்படுகிறது. பல புராணங்கள்ல சொல்லப்படுகிறது. அக்னி புராணத்துல சொல்லப்படுகிறது, பிரம்ம புராணத்துல சொல்லப்படுகிறது. நூறு அத்தியாயம் உடைய ஒரு ஸ்ரீரங்க மகாத்மியம் இருக்கு. பத்து அத்தியாயம் உடைய தசாத்தியாயின்னு ஒரு ஸ்ரீரங்க மகாத்மியம் இருக்கு. சதாத்தியாயின்னு ஒரு ஸ்ரீரங்க மகாத்மியம் இருக்கு. பல க்ஷேத்திர பல புராணங்கள்ல ஸ்ரீரங்கம்னு ஒரு க்ஷேத்திர குறிப்பு மட்டும் கிடைக்கிறது. பல புராணங்களிலே விஸ்தாரமாக மகாத்மியம் கிடைக்கிறது. பல்வேறு புராணங்களிலே ஸ்ரீரங்கத்தினுடைய பெருமை இருக்கு. அப்படிங்கும் பொழுது யுகாந்தரங்களிலேயே ஸ்ரீரங்கம் இருந்திருக்கு. ஒவ்வொரு யுகத்திலையும் ஸ்ரீரங்கம் இருந்திருக்கிறதுனாலதான் யுகாந்தரத்தில் இருந்தவர்களான மனு மாந்தாதாவெல்லாம் ரங்கநாதனை சேவிச்சாள்னு புராணம் சொல்றது. திரேதாயுகத்துல இருந்ததுனாலதான் ராமபிரானே ரங்கநாதனை சேவிச்சார் அப்படின்னு சொன்னோம். திரேதாயுகத்தில் இருந்த தர்மபர்மாதான் ரங்கநாதன் இங்க பிரதிஷ்டை பண்ணினார் அப்படிங்கிறோம். துவாபர யுகத்தில் இருந்தவர்கள் பஞ்சபாண்டவர்கள். பஞ்சபாண்டவர்கள் ஸ்ரீரங்கம் வந்து சேவிச்சான்னு மகாபாரதமும் சொல்றது, தமிழ்ல உள்ள வில்லி பாரதமும் சொல்றது. தமிழ்ல உள்ள பழைய நூல்கள்லாம் ஸ்ரீரங்கத்தினுடைய பெருமையை சொல்றது. ஐம்பெரும் காவியம்னு சொல்றோமே, அதுல கூட ஸ்ரீரங்கத்தினுடைய பெருமை. தமிழ் சங்க நூலெல்லாம் கூட ஸ்ரீரங்கத்தினுடைய பெருமை சொல்லப்படும். அப்போ நம்ம தமிழ்நாட்டுல திலகமா இருந்திருக்கு ஸ்ரீரங்கம். பலகா பலராமர் தீர்த்த யாத்திரை பண்ணிட்டு வரும்பொழுது ஸ்ரீமத் பாகவதத்திலே ஸ்ரீரங்கம் வந்து பகவானை சேவிச்சார். கிருஷ்ண பரமாத்மாவினுடைய சகோதரர் பலராமர். அவர் தட்சிண தேச யாத்திரை, பாரத தேசம் பூரா யாத்திரை வரார். தட்சிண தேசம் வரும் பொழுது ஸ்ரீ பாகவதம் சொல்றது, ஸ்ரீரங்காக்கியம் மகாட்சேத்திரம் எத்திர சந்நிஹிதோ ஹரிஹி. ஸ்ரீரங்கம் வந்து நம்ம ரங்கநாதனை பார்த்தாராம் பலராமன். அவர் சொல்றார் எத்திர சந்நிஹிதோ ஹரிஹி அப்படிங்கிறார். பாக்கி கஷேத்திரங்கள் எங்கேயுமே அப்படி சொல்லல. இங்கேதான் பெருமாள் பேசிட்டு இருக்கிறார். ரங்கநாதன் இங்க நித்திய சாநித்தியத்தோட இருக்கிறார். இந்த சாநித்தியம் இல்லைன்னா இப்படி நடக்குமா? இப்படி உற்சவத்தின் மேல உற்சவம். நம்ம ட்ரஸ்ட் எழுதி வைக்கிறதுல இல்லை, நம்ம மண்டபடி பண்றதுல இல்லை, அதை பத்தி பிரச்சாரம் பண்றதுல இல்ல, வீடியோ எடுக்கிறதுல இல்ல, சினிமாவில் எடுத்து போடுறதுல இல்ல, சாநித்தியம் இல்லைன்னா என்ன கிளப்பினாலும் அதை கிளம்பார். வௌவால் தான் எச்சமுட்டன் இருக்கும், சொத்தெல்லாம் யாரோ சாப்பிட்டு இருப்பா. சாநித்தியம் இல்லைன்னாக்க, சாநித்தியம் இருந்துடுத்துனால் ஒண்ணுமே இல்லாத ஒரு சின்ன கோவில் லட்சம் ஜனங்களை இழுத்துடும். இங்க ஒண்ணுமே இல்லை, ஒரு சின்ன கோவில், ஆனா லட்சக்கணக்கான ஜனங்களை ஆகர்ஷிச்சு விடுறது. அதுக்கு அங்க சாநித்தியம் முக்கிய ஹேத்துவா இருக்கு. அதனால நம்ம பண்றது இல்லை, நான் பண்ண முடியாது. எங்க தேவதா சாநித்தியம் வந்து விடுத்தோ அந்த சாநித்தியத்தை நாம் மறைக்க முடியாது.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.